ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்திக் வந்து எப்படிடா அந்த கலச பூஜை இங்கே ஆனிவர்சரி ரெண்டுத்துலேயுமே கலந்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மும்முரமாக யோசிச்சுட்டு இருந்தாரு. கடைசியில இளையராஜாவை சாமுண்டேஸ்வரியோட ஆனிவர்சரி ஃபங்க்ஷனுக்கு வர வச்சு அங்கே தான் கலச பூஜை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியையும் மண்டையை கழுவிட்டாரு நம்ம கார்த்திக். கார்த்திக் சொன்னனால நம்ம பரமேஸ்வரி பாட்டியும் அந்த கலசத்தை எடுத்துட்டு இங்க சாமுண்டேஸ்வரியோட ஆனிவர்சரி ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறாங்க பரமேஸ்வரி பாட்டி. இதை பார்த்ததுமே சாமுண்டேஸ்வரி வந்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன கிளவி, கலசத்தை எடுத்துட்டு எதுக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க, இல்லப்பா என்னோட பேரை வந்து உன்னோட ஆனிவர்சரி ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு வந்துட்டான். அப்போ இந்த கலச பூஜை நடந்து தானே ஆகணும், அதனாலதான் நான் இந்த கலசத்தை தூக்கிட்டு இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு கிளவி, நீ எல்லாரையும் டென்ஷன் படுத்திட்டு இந்த ஃபங்க்ஷனையும் வீணாக்கிட்டு இருக்க, ஒழுங்கா இந்த பூஜையை முடிச்சுட்டு இங்க இருந்து கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி பரமேஸ்வரி பாட்டி கிட்ட சொல்றாங்க. அப்போ கரெக்டா அந்த இளையராஜாவை கூட்டிட்டு போற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து அந்த கலசத்துக்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அப்போ ஒருத்தன் புகையை போட்டுட்டான். அந்த புகையை போட்டதுமே எல்லாருமே யார் அது புகையை போட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதுல கான்சென்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த கேப்ல நம்ம கார்த்திக் வந்து நவதானியங்கள்லாம் போட்டு கலச பூஜையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த கூட்டத்துல ஏதாச்சும் ஒரு கருப்பாடு இருக்கும். என்னதான் கார்த்திக் வந்து சிவனாண்டி, சாமுண்டேஸ்வரி, சந்திரகலா இவங்களெல்லாம் முட்டாளாக்குனாலும் யாராவது ஒருத்தரை இந்த சீனை பார்க்க வச்சிருவாரு நம்ம டைரக்டர். அது வேற யாரும் இல்லை, நம்ம ரேவதி தான். ரேவதி தான் இந்த கலச பூஜையை கார்த்திக் பண்றதை பார்த்துருவாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா யாராவது ஒருத்தவங்க பார்த்தா தானே இன்ட்ரெஸ்டிங்கா போகும். யாருமே பார்க்கலன்னா அப்ப சப்புன்னு முடிஞ்சிடும்ல. அதனாலதான் இந்த டைரக்டர் வந்து செமையா யோசிச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு போல. ஆனா எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம கார்த்திக் வந்து இப்படியே சாமுண்டேஸ்வரியை ஏமாத்த போறாருன்னு தெரியல. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா சாமுண்டேஸ்வரி கிட்ட கார்த்திக் மாட்டிக்க தான் போறாரு. இப்போ யாருக்கு பெரிய ஷாக்னா நம்ம சந்திரகலா. சந்திரகலா ரொம்பவே நம்பிக்கையில இருந்தாங்க. அப்பாடா இந்த டிரைவரை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில அதுலயும் கார்த்திக் வந்து தந்திரமா செயல்பட்டு அதை அப்படியே முறியடிச்சிட்டாரு. சந்திரகலாவுக்கு இப்பவும் பெரிய பல்பு. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கார்த்திக் தான் இந்த பரமேஸ்வரி பாட்டியோட பேரன் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துச்சுன்னா சாமுண்டேஸ்வரி கொஞ்ச நேரத்துல உடஞ்சு போயிருவாங்க. இருந்தாலும் கார்த்திக் சாமுண்டேஸ்வரி ரெண்டு பேருக்குமே இந்த போட்டி சவால் அப்படிதான் ஓடிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் எப்போ வரும் தான் இருக்கு. சீக்கிரமாவே கார்த்தி யார் என்னங்கிற விஷயம் வந்து சாமுண்டேஸ்வரிக்கு தெரிய வரும். இப்படியே போயிட்டு இருந்தா சீரியல் வந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிடும். கதையை கொஞ்சம் விறுவிறுப்பா கொண்டு போகணும்னா நம்ம கார்த்தி பத்தின விஷயம் எல்லாமே சீக்கிரமா சாமுண்டேஸ்வரிக்கு தெரிய வரணும். அப்பதான் கதைக்களம் வேற லெவல்ல போகும். இதுக்கப்புறம் வர எபிசோட்ல கார்த்திக் வந்து தப்பிக்க முடியாது. கண்டிப்பா அடுத்து நம்ம கார்த்திக் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட மாட்டிடுவாங்க. என்னதான் இருந்தாலும் இப்போ நம்ம ரேவதி வந்து கார்த்திக் தான் பரமேஸ்வரியோட பேரன் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருவாங்க இந்த பூஜையில. நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.